Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்ப்நெயிலில் பார்த்தது போல் ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடைபெற போகுது. சாரிங்க, சந்திர கிரகணமானது மார்ச் மாதம் 25ஆம் தேதி நடைபெற போகுது. நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினால குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு வச்சு செய்ய போகுது. அதாவது குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு பண ஆதாயமானது இனி நிறைய கிடைக்க போகுது. எந்த ராசிக்காரங்களுக்கு பண ஆதாயம் கிடைக்கும், உங்கள் ராசிக்கு பண ஆதாயம் இருக்கா இல்லையா என்பதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்கள் ராசிக்கு பணமழை இருக்கா இல்லையா என்பதை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு. இந்த கிரகணத்துடைய தாக்கம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இருக்கும். கிரகணங்கிறது சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. கிரகணங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மெயினான மாற்றங்களுக்கு காரணமே கிரகணங்கள் தான். அதில் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது 2024 மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு கரெக்டாக பங்குனி மாதத்துடைய 12ஆம் நாள். அந்த நாள் பங்குனி உத்தரம் வேற, பங்குனி பௌர்ணமி வேற, ஹோலி பண்டிகை வேற. 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சிறப்புமிக்க நாளில் சந்திர கிரகணமானது நடைபெறுது. ஒவ்வொரு ஆண்டுமே கிரகணம் நடைபெறும். ஆனால் இந்த மாதிரி சிறப்பான நாளில் நடைபெறுவது ரொம்ப ரேரு. 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடைபெற்றது. அதற்கு பிறகு பங்குனி உத்தரத்தில் இப்போ தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சந்திர கிரகணமானது நடைபெறுது. அதனால தான் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் ரொம்பவே முக்கியமான கிரகணமாக பார்க்கப்படுது. இந்த சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெணுபுரலாக மாற போறாரு. அதாவது ரத்த நிறத்தில் மாற போறாரு. அவர் எந்த மாதிரி ரத்த நிறத்தில் மாறுவார், எப்போ மாறுவார் அப்படிங்கிறது எல்லாமே ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம கிரகணத்தினால எந்த ராசிக்காரங்களுக்கு பணமழை அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்து மதத்தில் இந்த சந்திர கிரகண நிகழ்வு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அறிவியல் பார்வையில் சூரியன் மற்றும் சந்திர கிரகணங்கள் புவியியல் நிகழ்வாக கருதப்பட்டாலும் ஜோதிடத்தில் இவை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக சொல்லப்படுது. சூரியன் சந்திர கிரகணங்களுடைய தாக்கம் எப்பயுமே அனைத்து நாடுகள்லையும் உலகுகள்லையும் உள்ள ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய மக்கள் மீது வேறுபட்டு காணப்படும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். அதில் இந்த 2024 மார்ச் மாதம் இப்போ முடியறதுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழப்போகுது. முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி வரக்கூடிய திங்கட்கிழமை நிகழப்போகுது. ஸோ 10 நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2 கிரகங்கள் வந்து அடுத்தடுத்து நடைபெற போகுது.
இதன் தாக்கத்தால் உங்கள் ராசியில் சுப மற்றும் அசுப பலன்கள் நிறைய காணப்படும். அதில் இன்னைக்கு எந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்குமோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினால அனைத்திலும் இனி வரக்கூடிய நாட்கள் நன்மை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் அடைய முடியும். மெயினாக உங்களுக்கு எதில் வந்து அதிக அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்க்கும்போது நிதிநிலையில தாங்க அதிக அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. நிதிநிலையில நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஓரளவுக்கு மேம்படும். அதே போல் திருமண வாழ்க்கை உங்களுக்கு எதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குமோ தெரியல, ஆனால் இந்த கிரகணத்திலையும் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடியும் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை, வியாபாரம் இதெல்லாம் நீங்கள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு மேம்படும். சமூகத்தில் உங்களுக்குன்னு மரியாதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். ஸோ இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்க போகுது. மெயினாக இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பல பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்க போகுது. கைவலி, கால்வலி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த தொந்தரவுகள் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் சரியாகாமல் இருந்திருக்கும். இந்த கிரகணம் நடக்கும்போது அந்த தொந்தரவுகள் எல்லாமே உங்களுக்கு நீங்க போகுது. ஸோ உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு கிரகணத்தினால மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். மிதுன ராசியை பிறந்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த காலம் வந்து மிகவும் சிறப்பாக உங்களுக்கு மாறப்போகுது. மெயினாக வந்து திருமண வாழ்க்கை தாங்க மகிழ்ச்சியாக மாறப்போகுது. பிரிந்த தம்பதியர்கள் இப்போ ஒன்று சேர்வதற்கு கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் முயற்சி வந்து தடையில்லாமல் சக்ஸஸ் ஆகும். கல்வி, வேலை மற்றும் வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல பலன்கள் மேம்படும். வியாபாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வியாபாரம் கொடிக்கட்டி பறக்குவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா வியாபாரம் உங்களுக்கு கொடிக்கட்டி பறக்க முடியும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணத்தை திரும்ப பெறுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த மாதிரி பணவரவும் உங்களுக்கு உண்டு. ஸோ பணவரவு நிறைய இருக்கிறதுனால ஏதாவது வந்து நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். பொண்ணுலேயும் மண்ணுலேயும் வந்து முதலீடு பண்ணுங்கள். பொண்ணுலேயும் மண்ணுலேயும் முதலீடு பண்ணுறதுனால கெட்டு போக மாட்டீங்க. இந்த கிரகண டைம் உங்களுக்கு பணமழை இருக்குங்கிறதுனால அந்த பணத்தை இந்த மாதிரியெல்லாம் முதலீடு பண்ணணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முதலீடு நீங்கள் உங்களோட இஷ்டத்துக்கு பண்ணலாம். இதில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதில் பண்ண சொல்கிறேன். மற்றபடி இதிலே தான் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிஷன் கிடையாது. உங்களுக்கு எது விருப்பமோ அதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ராசிக்கு கிரகணத்தினால இந்த மாதிரியான மாற்றம் வச்சு செய்ய போகுது கிரகணம். அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு கிரகணத்தினால மாற்றம் உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மமில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டாகும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணம் வந்து மிகவும் சிறப்பாக இருக்க போகுது. இது யாருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் எது பண்ணாலும் மக்களிடையே ஒரு விதமான மரியாதையானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சமய பணிகள்லாம் இருந்ததுன்னா அதில் ஆர்வம் வந்து அதிகரிக்கும். அதெல்லாம் ஆர்வத்தோடு நீங்கள் செய்யும்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மெனக்கெடணுங்கிற அவசியமே இல்லை. டக்கு டக்குன்னு எல்லா விஷயங்களும் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணங்கள் எது நீங்கள் மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு கைகூடும். வெளியூர் பயணம்லாம் இப்போ நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் எந்த தடையும் வராது. ஒரு காரியத்துக்காக பயணம் செய்கிற போது அந்த பயணம் தடை இல்லாமல் முடியும். அந்த காரியமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணத்துடைய தாக்கத்தினால கிடைக்க போகுது. மெயினாக உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். அந்த மரியாதையை தக்க வைத்துக் கொள்ளுங்க அதிகரிக்கும் போது. ஸோ சிம்ம ராசியை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு மாற்றம் உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு உண்டாகுங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கன்னி ராசிக்காரங்களுக்கு வலுவாகவும் சாதகமாகவும் அமைய போகுது. குறிப்பாக நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் வந்து இருக்க போகுது. மெயினாக முதலீட்டை பற்றி யோசித்தால் இந்த நேரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் கூட நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அது திருமண செய்தியாகவும் இருக்கலாம், குழந்தை செய்தியாகவும் இருக்கலாம். ஆனால் குடும்பத்தில் நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும், கிடைத்தே தீரும். வேலையில் கூட முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எல்லா வேலைகள் நீங்கள் செய்தாலும் வெற்றியானது கிடைக்கும். நீங்கள் முன்னின்று வேலை செய்தாவே வெற்றியானது கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்தில் கூட யாரையும் நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நீங்களே வந்து செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அந்த வேலையை வந்து உங்களுக்கு ஈஸியாக செய்ய முடியும். எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை லவ் பண்ணி பண்ணுங்க. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த வேலையில் பிரச்சனை இல்லாமல் தப்பிக்க முடியும். ஆக மொத்தம் கிரகணத்தினால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்க போகுது. மெயினாக இந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குடும்ப ரீதியாக தான் இருக்க போகுது. அடுத்ததாக ஐந்தாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு மாற்றம் உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் உண்டாகும் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணங்களால் குடும்ப வாழ்க்கை தாங்க மெயினாக வந்து மாறப்போகுது. ஸோ ஏழரை சனி, அந்த சனி, இந்த சனின்னு நிறைய சனியால் துன்பப்பட்டு வந்த உங்கள் வாழ்க்கையில் சனி பயிற்சி முடிந்து கொஞ்ச நாள் துன்பத்தை அனுபவிச்சிங்க. அதற்கு காரணம் கிரகணங்கள் தான். அந்த கிரகணங்கள் இப்போ சரியான முறையில் நடைபெறதுனால உங்களுக்கு எல்லா சனிதோஷமும் நீங்கி குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நிதிநிலையும் உங்கள் ராசிக்கு பலப்படும். மரியாதை உங்களுடைய சொல்லுக்கு அதிகரிக்கும். புதிய வேலைகள் தொடங்கக்கூடிய இது வந்து தடையில்லாமல் தொடங்க முடியும். முதலீடு செய்வதற்கு நல்ல லாபம் பெற முடியும். முதலீடு செய்கிறதா இருந்தால் தாராளமாக முதலீடு செய்யலாம். இப்படி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இந்த சந்திர கிரகணம் இந்த மாதிரியான பலன்களை உங்கள் ராசிக்கு கொடுக்க போகுது.
ஆக மொத்தம் இந்த 5 ராசிக்காரங்களுக்கு தாங்க நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணம் வலுவான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகணமாக அமையுது. மற்ற ராசிக்காரங்களை காட்டிலும் இந்த 5 ராசிக்காரங்களுக்கு உச்சமாக மாற்றமானது உண்டாக போகுது. ஸோ இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப செயல்படுங்க. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இருந்ததுன்னா கிரகணத்தினால என்ன மாதிரியான விளைவு மாற்றம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப செயல்பட்டு பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.